ஒரு கிராமத்துல ஒரு அழகான பொண்ணு இருக்கா. ஆனா அந்த பொண்ணோட அம்மா ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இறந்து போயிருப்பாங்க. அதனாலே அந்த பொண்ணோட அப்பாவும் புதுசா ஒருத்தவங்களை பார்த்து திருமணம் பண்ணிருப்பாரு. அப்போ அந்த சித்தி இந்த பொண்ணையும் இந்த பொண்ணோட தம்பியையும் வச்சு அதிகமா அடிச்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட அப்பாவும் வந்து உடம்பு முடியாம இறந்து போயிடுறாரு. அப்ப இவளும் அவளோட சித்தி வாங்கி வச்சிருந்த அந்த கடன்களை அடைக்கிறதுக்காக காட்டுக்கு போய் விறகுகளை எல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருப்பா. காட்டுல இருக்க ஒரு பெரிய மரத்துக்கு கீழ இருக்க ஒரு பாம்பு புத்த பாப்பா. இவங்களோட கொடுமை தாங்க முடியாம ஒரு நாள் அந்த புத்துக்குள்ள நான் கையை விட்டு இறந்து போயிருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தினமுமே விறகு எடுத்துட்டு வந்துகிட்டு இருப்பா. ஒரு தடவை
அந்த சித்தியும் இவளை யாருக்காவது திருமணம் பண்ணி வச்சா அதுல வர்ற வரதட்சணை எடுத்துடலாம் அப்படின்னு இவளை அந்த ஊர்ல இருக்க ஒரு தப்பான பையனுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு பிளான் போட்டு இருக்காங்க. ஆனா இதை தெரிஞ்ச அந்த பொண்ணும் இனிமே இந்த உலகத்துல வாழக்கூடாது அப்படின்னு அந்த காட்டுல இருக்க புத்துக்கிட்ட வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா.
அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பூதம் வந்துருது. தனியா இருக்க அந்த பொண்ணை வந்து பயமுறுத்தலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்டு இருக்கு. ஆனா அந்த பொண்ணும் பயப்படாம அப்படியே நின்னுட்டு இருக்கா. அப்ப அவ கிட்ட போய் எதனால நான் உன்னை இவ்வளவு பயமுறுத்துறேன், நீ பயப்படாம இருக்க அப்படின்னு கேக்குது. அப்ப அந்த பொண்ணும் தன்னோட சித்தி பண்ற எல்லா கொடுமையான விஷயங்களையும் சொல்றா. ஆனா இப்பேற்பட்ட ஒரு உலகத்துல எனக்கு மேல ஒரு கொடூரமான ஒருத்தி இருக்காளா, அவளை நான் கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு அந்த ஒரு பூதம் என்ன பண்ணுது அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே இந்த பொண்ணோட உருவத்தை தனக்கு மாத்திக்கிட்டு அந்த சித்தியோட வீட்டுக்கு போயிடுது.
அப்புறமா ஒரு நாள் முடிஞ்சு மறுபடியும் வந்து இது காட்டுக்கு வருது.
அந்த சித்தியோட இவ்வளவு கொடுமைகளையும் தாங்கிக்கிட்டு தான் இந்த பொண்ணு இருக்காளா அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணை நினைச்சு இந்த ஒரு பூதமும் வந்து கவலைப்படுது. அதுக்கப்புறமா இந்த பொண்ணுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட சித்தி வந்து இந்த ஒரு காட்டுக்கு நிறைய தங்கங்கள் இருக்கு, அதை எடுக்கிறதுக்காக வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வர சொல்லிடுது. அப்ப அந்த பொண்ணும் அந்த சித்தியை காட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறா. வந்ததுமே இனிமே இவளை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த சித்தியை கூட்டிட்டு ஒரு பெரிய குகைக்கு போயிடுது. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு இனிமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு இவளுக்கு நிறைய தங்க பொற்காசுகளை கொடுத்துட்டு இவளை வந்து வழி அனுப்பி வைக்குது. அதுக்கப்புறமா அவளும் ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்து அந்த பொற்காசுகளை வச்சு தன்னோட தம்பி கூட வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அப்படியே இந்த ஒரு கதையை வந்து முடிக்கிறாங்க.